2026 சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு தமிழக அரசியல் சூழல் தற்போது சூடுபிடித்து வருகிறது. இதற்கிடையில் அதிமுகவின் 2 அல்லது 3 முக்கிய தலைவர்கள் திமுகவுடன் ரகசிய பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாகவும் அந்த பேச்சுவார்த்தைகள் இறுதிக்கட்டத்தை எட்டிவிட்டதாகவும் தற்போது தகவல் வெளியாகியுள்ளது. சிலருக்கு ஏற்கனவே டீல் முடிந்துவிட்டது எனவும் கூறப்படுகிறது. அதிமுகவில் நீண்ட நாள் நிலவி வரும் தலைமை குழப்பம், எடப்பாடி பழனிசாமியுடன் உள்ள உட்கட்சி பிணக்கம், பாஜகவுடன் வைத்துள்ள கூட்டணியை ஏற்க முடியாத நிலை ஆகியவை சில தலைவர்களை திமுக பக்கம் தள்ளியுள்ளதாக தகவல் வெளியாகி வருகிறது. அத்துடன் தேர்தலுக்கு முன்பாக அரசியல் பாதுகாப்பு, வழக்கு பிரச்சனைகளிலிருந்து விடுபடும் வாய்ப்பு, நிச்சயமான சீட்டு உத்தரவாதம் போன்றவற்றையும் இவர்கள் தீர்மானத்தில் முக்கிய காரணங்களாக கூறப்படுகின்றன. இதற்கிடையில் பாஜக தரப்பில் அதிருப்தியும் எச்சரிக்கைகளும் கிளம்பியுள்ளன. திமுகவுக்கு நீங்கள் மாறினால் அதன் விளைவு வேறு மாதிரியாக இருக்கும். அதிமுக பாஜக கூட்டணியே வெற்றி பெறும், கட்சி மாறினால் சிக்கல்கள் வரும் என்று பாஜக தலைவர்கள் எச்சரிப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. திமுக வட்டாரங்கள் கூறுவது, திமுகவில் இணைய உள்ளவர்கள் கொங்கு மண்டலத்தைச் சேர்ந்த முக்கிய அதிமுக தலைவர் சிலர், அவர் சென்னையை சேர்ந்தவர் என்றும் சொல்கிறார்கள். இவருக்கு எதிராக சில வழக்குகள் இருப்பதாகவும் பாஜகவுடன் கூட்டணி வைத்திருப்பதை அவர் மனதிற்கு வராததாகவும் குறிப்பிடப்படுகிறது. இவர் சுமார் 5000த்திற்கும் மேற்பட்ட ஆதரவாளர்களுடன் திமுகவில் இணைய உள்ளதாகவும் விழா விரைவில் நடைபெறும் என்றும் தகவல். அவருக்கு வரவிருக்கும் சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட வாய்ப்பும் வழங்கப்படலாம் என்றும் கூறப்படுகிறது. அரசியல் நோக்கர்கள் கூறுவது, இந்த தலைவர்கள் திமுகவுக்கு மாறினால் அதிமுகவின் அடித்தளமே முடக்கப்படும், கொங்கு மண்டலத்தின் அதிமுகவின் பலத்தையே அதிக பாதிப்பு ஏற்படக்கூடும் எனவும், தேர்தலுக்கு முன்பு இத்தகைய கட்சி தகவல்கள் சாதாரணமானவையாக இருந்தாலும் இந்த நேரத்தில் நடைபெறுவதால் அதன் தாக்கம் மிகப்பெரியதாக இருக்கும். அதிமுகவின் இந்த உட்கட்சி அதிர்வு, பாஜகவின் கவலை, திமுகவின் பலம் இவை அனைத்தும் சேர்ந்து 2026 தேர்தலுக்கு முன்பாக தமிழக அரசியலை இன்னும் அதிகமாக கவர்ச்சிகரமாக்கும் சூழல் உருவாகியுள்ளதாக தகவல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.